திதிபதி செய்த நிறைதவம் நோக்கி யதுபதி யாதரித்து ஆக்கம் தாக்கென இதுபதி கொள் என்ற எம்பெருமானே. குபேரன் இறைவன் மேல் கொண்ட தீராத பக்தியினால் அவரை நோக்கி செய்த நிறைவான தவத்தைக் கண்டு மெச்சிய இறைவன் அவனை பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாக்கிவிட்டு, வடக்கு திசையில் இருக்கும் அழகாபுரியே உன்னுடைய ஊர், அதற்கு நீயே அரசன் என்றும் தம்மை நாடி வருபவர்களை ஆதரித்து அவர்களை தம் உறவினர் போல் ஆதரித்து அவர்களுக்கு வேண்டிய செல்வங்களை வழங்குவாயாக என்று வரம் கொடுத்த மாபெரும் கருணையாளன் எம்பெருமான் தானே. ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். இங்கு உலகியல் பொருள்களில் நாட்டம் கொள்ளாமல் இறைவன் மீது தீராத பக்தி வைத்து அன்பு செய்து அவனை எண்ணி வடதிசை நோக்கி என்று குறிக்கிறது. வடதிசை என்பது ஏழாவது சக்கரமான சுழுமுனை நாடியின் உச்சமான சகசிராதளத்தை குறிக்கும். இங்ஙனம் தவம் புரிந்தால் அல்லது தியானம் செய்தால் அளவிட முடியாத செல்வங்களை, உலக செல்வங்களுக்கும் மேலான சித்திகளையும் முக்திகளையும் கொடுத்து அந்த செல்வங்களுக்கெல்லாம் நம்மை அதிபதியாக்குபவன் எம்பெருமான் இறைவன் ஈஸ்வரன் மட்டுமே. ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். வாழ்க என்றும் நலமுடன். சிவாய நம ஓம்.